தன் கதாபாத்திரங்கள் உயிர் பெறுகின்றன. சிரித்தால் சிதறும் சில்லறை, நடித்தால் திரையும் தீப்பிடிக்கும் உற்சாகம்.
அழுகுற முருகேசா என்னமோ ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
தற்போதைய இளைஞர்கள் மெர்சலாகி பார்க்கும், ரசித்து பார்க்கும் நடிப்பு புலி இவர். தாமிரபரணி போல் வற்றாத ஜீவநதியாய் அன்பை பொழிபவர். மாற்றத்தில் கை கொடுத்த இவரை கைக்குலுக்கி வரவேற்போம்.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
எல்லாருக்கும் காலை வணக்கம். என்ன அப்படின்னா, ஒரு நாள் நேற்று நைட்டு 4:30 தான் ஷூட்டிங் முடிஞ்சது. அதோட நான் ஒரு 3 மணி நேரம் தூங்கிட்டு அப்படியே வந்துட்டேன் நான் ரெடி ஆகிட்டு. மாஸ்டர் ஜிட்ட என்னென்னா, ஒரு இப்போ அவருக்கு இருக்கிற வசதிக்கும் அவருக்கு இருக்க கஷ்டப்பட்டு மேலே வந்தவர், ஒரு தாயோட அரவணைப்பில், ஒரு தாயோட வளர்ப்பில் ஒரு நல்லா கஷ்டப்பட்டு ஒரு சிக்குபுக்கு ரயிலே பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் குரூப் டான்ஸராக இருந்து அங்கேருந்து இன்றைக்கி வந்து மாஸ்டர் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காருன்னா அதுக்கு எவ்வளோ பெரிய போராட்டங்கள், எவ்வளோ பெரிய இதுகள், தாயினுடைய ஆசீர்வாதம், இறைவனுடைய ஆசீர்வாதம், இதெல்லாம் இருந்தால் தான் எல்லாரோடைய அன்பையும் நம்ம வந்து பெற முடியும். ஒரு உணர்வு வரும், சரி நம்மளும் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு. எத்தனை நாள் பண்ண முடியும் உன்னால்? அதுதான் அது வந்து ஒரு பெரிய உள்ளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சக்தியும் ஒரு மிகப்பெரிய ஒரு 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 உறுதியான ஒரு எண்ணமும் இருந்தால் மட்டும்தான் அது இத்தனை வருஷங்கள் பண்ண முடியும். பாருங்கள், ஒரு இவர் சொல்லிட்டு இப்போ நான் பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கேன். 20-25 வருஷமாக கிட்டத்தட்ட பண்ணிக்கிட்டு இருக்கார் ஒரு மனுஷன். எத்தனை எத்தனை குழந்தைகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் கேட்டிருக்கேன், என்ன மாஸ்டர்ஜி, அதாவது ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புள் மேலே உங்களுக்கு அப்படி ஒரு ஒரு கருணையும் ஒரு அன்பும் இருக்குன்னு சொல்லும்பொழுது, தன் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தையும் அதுக்கு அவங்க அம்மா எப்படி அவரை வந்து அந்த நேரத்தில் கேர் எடுத்துக்கிட்டாங்க, எப்படி அந்த பிள்ளையை வந்து கஷ்டம் இல்லாமல் பார்த்து கொண்டு வந்து வளர்த்து விட்டுருக்காங்கன்னா, அந்த எண்ணம் எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த அன்பு இந்த எல்லா பிள்ளைகளுக்கும் கிடைக்கணும், முடிஞ்ச அளவுக்கு செய்யணும் அப்படின்னு நினைக்கிற அவரோட எண்ணம் இருக்கு இல்லையா? நான் வியந்து பார்த்துருக்கேங்க. சில வார்த்தைகளை நான் சொன்னால் கொஞ்சம் அதிகமாக ஃபீல் ஆகும், பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன். ஒரு சின்ன is a very legendary கேரக்டருங்க sir, சீரியஸாக சொல்கிறேன் சார்.
சூப்பர்.
ஒரு வாழ்க்கையை சொல்லுவார். அவர் வாழ்க்கையை சொல்லுவார், எப்படி வாழணும்னு சொல்லுவார். நான் ஜிகர்தண்டா ஷூட்டிங் ஸ்பாட்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே மேலே மாலையில் ஷூட்டிங் இருக்கும். அன்னைக்கு பொங்கல் வருது. அந்த ஷூட்டிங் அப்போ ஒரு பொங்கல் வருது. அந்த பொங்கலுக்கு இவர் வந்து 15-20 நாளைக்கு முன்னாடியே ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்து.
அது மட்டும் இல்லாமல் இப்போது ஒரு ஸ்கீம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கார் இல்லையா, அந்த மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு விஷயம் நீ ஹெல்ப் பண்ணுறன்னா, இப்போ அவர் வந்து ஒரு சேரிட்டி வச்சு அதில் காசு எடுத்துக்கிட்டு அவர் உண்மையாக பண்ணக்கூடிய ஆள் தான். ஆனால் அப்படி பண்ணால் கூட ஒரு சில சில யாராவது அவதூறாக பேசிடுவாங்களோ, அந்த நல்ல எந்த ஒரு நல்ல விஷயத்தையுமே இன்னொரு ஆங்கிள் பார்க்கும்போது தப்பாக சில பேர் பயிற்சி பண்ணிடுவாங்க. அது வந்து ஒரு நல்ல பயணத்தை கெடுத்துடக்கூடாது அப்படின்றத அவர் ரொம்ப உறுதியாக இருப்பார். அதனால தான் என்ன சொல்றாங்க, நீ நல்லது பண்ணுமா, ஓன் கையாலேயே நீ பண்ணு. இப்போ இப்போ வந்து நீங்கள் இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், நீ அப்படியே போய் கஷ்டப்படுற ஒருத்தவங்க வந்து இங்கே மனு போடுறாங்க. இவர் நடுவில் ஒரு ஊடகமாக இருந்து இவர் பண்ற சேவையை நிறைய பண்றாரு. பட் ஒரு தனி மனிதனா ஒருத்தர் பண்றதை விட ஒரு கூட்டமா சேர்ந்து ஒருத்தங்க பண்ணும்போது அது எவ்வளவு பெரிய ஸ்ப்ரெட் இருக்கும், எவ்வளவு பெரிய வளர்ச்சி இருக்கும் அப்படின்றத ஒரு இந்த பிளானே நான் ரொம்ப பெருமையா பார்க்குறேன். இந்த முயற்சியவே நான் ரொம்ப பெருமையா பார்க்குறேன். இவர் என்ன பண்றார், வாங்கி என் அக்கௌண்ட்ல விடு, நான் கொண்டே செய்கிறேன். அப்படி செய்யலை, நான் என் அக்கௌண்ட்ல இருந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க கொடுக்கறத கொடுங்க, இந்த இவருங்க கஷ்டப்படுறாங்க, இந்த நீ செய்யணும்னு நினைக்க அந்த இவங்களுக்கு செய், அப்படி நேருக்கு நேராக கை கட்டுறாரு. ஒரு நிமிஷம் தம்பி, ஒரு நிமிஷம் தம்பி, தம்பி தம்பி ஒரு நிமிஷம் தம்பி, முக்கியமான விஷயம் பேசிட்டு இருக்கோம்.
கீழே சத்தம்.
ஸோ இவ்வளவு ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் குழந்தைகள் இருந்து ஒரு ஒரு
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்கள் இருந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணி, டாக்டர்ஸ் சார் சொன்னார், இது மாதிரி மாஸ்டர்ஜி சொன்னார், இந்த மாதிரி எத்தனை பேர் இதில் பங்கெடுத்துக்க ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நல்லது செய்யணுன்ற எண்ணம், நல்லது. இன்னைக்கு உழைப்பாளர் தினம், அந்த உழைப்பாளர் தினத்தில் உழைச்சி வந்த காசை வந்து மாஸ்டர் வளர்த்து விட்ட பசங்களே இன்னைக்கு அவங்களே வந்து வளர்ந்து வந்து நின்று, ஏன்னா 20 வருஷ சேவைங்க, சும்மாலாம் கிடையாது. அதெல்லாம் ஒரு சும்மா கிடையாது. 20 வருஷ சேவை அது. அது வந்து அந்த பசங்க வளர்ந்து வந்து நின்று, நாங்களும் மாஸ்டர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமா, நாங்கள் 4 பேருக்கு ஹெல்ப் பண்ண வந்து நிற்கிற எண்ணம் இருக்கு பாருங்க. இது வந்து உண்மையாகவே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயங்க, உண்மையாக பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். உண்மை அதை பார்க்கும்போது தான் எனக்கே ஒரு இது வந்துச்சு, என்னடா மாஸ்டர் வந்து அடிக்கடி என்னை கோயில் கூட்டு போவார், சாமி கும்பிட்டு வைப்பார், சாஷ்டாக அழுது சாமி கும்பிட்டு வைப்பார். அதெல்லாம் எனக்குள்ள ஒரு நிறைய மாற்றத்தை, எனக்குள்ளே நிறைய மாற்றத்தை மாஸ்டர் உண்டாக்கியிருக்காரு.
ஆமா. அது என்னன்னா அந்த அம்மா கண்மணி அம்மா அவங்களுடைய பிளெஸ்ஸிங், அவங்களுடைய மனசு அப்படி ஒரு உருவமாக வந்து நின்று இன்னைக்கு இதை பண்ணிக்கிட்டு இருக்கு. உண்மையாகவே
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது ஒரு உழைப்பாளர் தினம். உழைப்பாளர் தினத்தன்று இந்த நல்ல ஒரு விஷயத்தை, இந்த ஒரு நல்ல ஒரு உணர்வை பரப்பக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில நான் கலந்துக்கிட்டு பல ஏழைகள், பல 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 கஷ்டப்படக்கூடிய ஜீவன்கள், கண்ணீர் சிந்தும் கண்களுக்கு நான் தான் கைக்குட்டை அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் நினைச்சு, அந்த ஒவ்வொருத்தரும் நினைச்சு அந்த பல முகங்களில் சந்தோஷத்தை பார்ப்பதற்கும் நல்ல உணர்வை பரப்புவதற்கும் இன்னைக்கு வந்து நான் மாஸ்டருடைய மாற்றத்தில் நானும் ஜாயின் பண்ணி இருக்கிறதுல எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம்.